நாம இந்த உலகத்துல செய்யற எந்த விஷயமாக இருக்கட்டும், அது எல்லாம் நமக்காகத்தான் செய்யறோம். அதனால அல்லாஹுக்கு எந்த விதமான பலனோ லாபமோ நஷ்டமோ எதுவுமே கிடையாது. அதை வந்து எப்படி குர்ஆனுடைய ஆயத்துகள் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான் பாருங்க. மணிஹிததா ஃபைன்னமா யஹ்ததி லி நப்சி, நீ நல்லபடியா நடந்துக்கிட்ட அப்படின்னா, நல்ல வழியில போற அப்படின்னா அது உனக்காகத்தான். ஒமை யஷ்குரு ஃபைன்னமா யஷ்குரு லி நப்சி, நீ அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் கொடுத்த நியாமத்துக்கு நன்றி செலுத்துற அப்படின்னா அது உன்னுடைய லாபத்துக்காகத்தான். நீ நன்றி செலுத்துற அப்படின்னா அல்லாஹு தாலா உனக்கு அதிகமா கொடுப்பான். மன் அமில சாலிஹன் ஃபலி நப்சி, எந்த நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் அது உனக்கு தான். நீ நல்லது செய்யறதுனால அல்லாஹ்வுக்கு எந்த பலனும் கிடைக்க போறதில்லை. நீ ஹலாலா சம்பாரிச்ச, நல்ல விதமா பேசுன, நல்லபடியா நடந்துக்கிட்ட அப்படின்னா அது எல்லாம் உனக்கு தான். அதனால அல்லாஹுக்கு எந்த லாபமும் கிடையாது. ஒவன்ஜாஹத ஃபைன்னமா யுஜாஹிது லி நப்சி, நீ எந்த விஷயத்துல முயற்சி பண்ணாலும், நல்ல காரியமோ கெட்ட காரியமோ எதுக்கு நீ ட்ரை பண்ணாலும் இன்னமா யுஜாஹிது லி நப்சி, நீ உனக்காகத்தான் அதை பண்ற, அதனுடைய லாபமும் நஷ்டமும் உனக்காகத்தான் வந்து சேரப்போகுது, உனக்கு தான் வந்து சேரப்போகுது. வல்லாஹுல் கனி, அல்லாஹுக்கு எந்த விதமான தேவையும் கிடையாது. அல்லாஹ் தேவையற்றவன். எந்த நல்ல செயல் செஞ்சாலும் அது உனக்குத்தான், நன்றி செலுத்தினாலும் அது உனக்குத்தான் வந்து சேரப்போறது. நீ அதே மாதிரி வந்து நேரான வழியில நடந்துக்கிட்ட அப்படின்னா நீ அதுக்கான பலனை நீ தான் அனுபவிக்க போற. இதனால எனக்கு ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறத தான் அல்லாஹு தாலா வெவ்வேறு ஆயத்துகள்ல இதனுடைய கருத்துக்களை சொல்லி காட்டுறான்.